அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ariyanai police academy Thiruvarur. So நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, law with Bala series number 14 தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வெற்றிகரமாக நம்ம 14வது சீரியஸ் வந்தாச்சு. கிட்டத்தட்ட 13 சீரியஸ் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ தாலுகேசை 2025 கிட்டத்தட்ட டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு 260 வேக்கன்சி நம்ம என்ன பண்ணியிருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு. ஸோ நிறையா பேர் கனவு கண்டுட்டு இருப்பீங்க, லட்சியம் ஆசை எல்லாமே இருக்கும். இதுக்காக பயங்கரமாக கடுமையாக உழைச்சிக்கிட்டு இருப்பீங்க. தொடர்ச்சியாக என்ன பண்ணுங்க அப்படின்னா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். கட்டாயமாக உங்களுடைய கடின உழைப்புக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். ஸோ இந்த கடின உழைப்போடு ஸ்மார்ட் ஒர்க்கும் பண்ணுங்கள், அதான் ரொம்ப முக்கியமானது. ஸோ ஸ்மார்ட் ஒர்க்னால தான் எஃபிஷியன்சி நல்லாயிருக்கும். ஸோ எதை படிக்கணும், எப்படி படிக்கணும், எந்த புத்தகத்தை படிக்கணும், என்னென்ன மெட்டீரியல்ஸ்லாம் நமக்கு தேவை, ப்ரீவியஸ் இயர் கொஷின் என்ன, ப்ரீவியஸ் கொஷினில் என்னென்ன டாபிக், என்னென்ன அத்தியாயம் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்கள், இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துங்க. ஸோ இந்த கவுண்டு எதுக்கு நான் அடிக்கடி உங்களுக்கு வந்து காமிச்சிட்டே இருக்கேன் அப்படின்னா, இதை பார்க்குறப்ப நமக்கு ஒரு ஆர்வம் வரும் கட்டாயம். ஸோ இவ்வளோ வேக்கான்சியில் நம்ம கட்டாயம் நம்ம ஒரு எஸ்ஐ என்ன பண்ணுவோம் ஆக முடியும். 260 வேக்கான்சி அப்படின்னா, ஸோ 1:5 ரேஷியோ அப்படின்னா கிட்டத்தட்ட 1300 பேர்கிட்ட எஸ்ஐ எக்ஸாம் பாஸ் பண்ண போகிறாங்க. ஸோ நம்முடைய கான்செப்டே எஸ்ஐ எக்ஸாம் பாஸ் பண்ணுறது கிடையாது, யூனிஃபார்ம் போடுறது, டிஎன்பியில் ட்ரைனிங் போய் ஜாயின் பண்ணுறது தான். ஸோ புலனாய்வு test batch law plus GK Tamil English, இது லாஸ்ட் டேட் பார்த்தோம்னா இன்றைக்கி தான் 11/4/2025. 70 தேர்வுகள். இந்த 70 தேர்வுகளும் எப்படி அப்படின்னா, ஒரு சாப்டர் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த சாப்டரில் எவ்வளோ கேள்விகள் வருமோ எல்லா கேள்விகளும் உங்களுக்கு கொடுத்துருவோம். அதுபோல் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு எல்லா நோட்ஸுமே கொடுத்துருவோம் உங்களுக்கு. பிடிஎஃப் நோட்ஸ், நீங்கள் எந்த பிடிஎஃப் நோட்ஸ் எந்த நோட்ஸுமே நீங்கள் தேடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. Tamil, English, psychology, so current affairs, அடுத்து பார்த்தோம்னா ஒன்லைனர், புக் பேக்கு, மேக்ஸுக்கு இம்பார்ட்டண்டான ப்ராப்ளம்ஸ், கீ பாயிண்ட்ஸு, லாவுக்கு one liner, short notes, last minute preparation material, PDF one liner, PSO one liner எல்லாமே A to Z உங்களுக்கு கொடுத்துருவோம். இதை நம்ம பயன்படுத்தணும். கொடுக்குற பிடிஎஃப்பை நம்ம படிக்கணும், அதான் முக்கியமே. ஸோ நிறையா பிடிஎஃப் நம்மள்ட்ட இருக்குது, மெட்டீரியல் இருக்குது அப்படிங்கிற விஷயம் கிடையாது. எத்தனையோ நீங்கள் மெட்டீரியல் வாங்கியிருப்பீங்க, புத்தகம் வாங்கியிருப்பீங்க, நம்ம அகாடமியில் கொஷின் பேங்க் வாங்கியிருப்பீங்க. அதை ஓப்பன் பண்ணி என்ன பண்ணுங்கள், அந்த புத்தகத்தை பழைய புத்தகம் மாற்றுங்க. ஸோ அதை பயன்படுத்தினா நீங்கள் எஸ்ஐ 11/4/2025 8610556994 நம்பருக்கு என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபீஸ் வந்து 2500. ஸோ அதில் ஃபுல் டெஸ்ட் 5 ஃபுல் டெஸ்ட், தரமான ஃபுல் டெஸ்ட் கண்டாயம் நம்ம வந்து ஸ்டேட் லெவலில் கண்டக்ட் பண்ணுவோம். tamil எலிஜிபிலிட்டி கண்டக்ட் பண்ணுவோம். உங்களுக்கு என்ன தேவையோ டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு அது என்ன பண்ணுவோம், கொடுத்துருவோம். ஓகே தானே? ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். தீர்ப்புரை திறந்த நீதிமன்றத்தில் பிறப்பிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிற பிஎன்எஸ் பிரிவு என்ன பிரிவு?
366.
ஓகேவா? ஸோ எல்லாருமே தவறாக ஆன்சர் பண்ணிட்டீங்க. இதற்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா 392. ஸோ திறந்த நீதிமன்றம் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம வந்து 366 அடிச்சிடக்கூடாது. கேள்வி என்ன, ஜட்ஜ்மெண்ட்டு திறந்த நீதிமன்றத்தில்
394 சார்.
தீர்ப்புரை, இதுக்கு நான் ஆன்சர் பார்த்தோம்னா 392 பார்த்து வச்சுங்க. நீதிமன்றம் திறந்த நீதிமன்றமாக செயல்படணும் அப்படின்னா 366 BNSS. Judgement திறந்த நீதிமன்றத்தை கொடுக்கணும். அக்யூஸ்டு ப்ரெசன்டில் இருக்கணும். அக்யூஸ்டுகிட்ட கொஷின் கேட்கணும், நகல் கொடுக்கணும், எல்லாம் தெரியும். அமர்வு நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்ட மரண தண்டனையை உறுதிப்படுத்துவதற்காக பணிந்து அனுப்புதல் பற்றி சொல்கிற பிரிவு என்ன பிரிவு அப்படின்னு பார்த்தோம்னா 407 BNSS. அடுத்து பாருங்க, தண்டனை தீர்ப்பிலிருந்து மேல்முறையீடுகள் பற்றி விளக்குகின்ற தண்டனை தீர்ப்பிலிருந்து மேல்முறையீடுகள் பற்றி விளக்குகின்ற பிரிவு என்ன பிரிவு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா
417.
தண்டனை தீர்ப்பு வழங்கின பிறகு. ஸோ மேல்முறையீடுல பார்த்தோம்னா மூணு வகையான மேல்முறையீடு இருக்குது. என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா தண்டனை வழங்கின பிறகு மேல்முறையீடு, விடுதலை கேஸ் அக்யூட்டல் ஆகிட்டுனா மேல்முறையீடு, கன்விக்ஷன் ஆனால் மேல்முறையீடு, தண்டனை போதிய அளவாக இல்லை அப்படின்னா மேல்முறையீடு. ஸோ இதை யாரெல்லாம் பண்ணலாம், எந்தெந்த வழக்கெல்லாம் பண்ணலாம், இதை பற்றி சொல்கிற சாப்டர் தான் இந்த இது. சில்லறை வழக்குகளில் மேல்முறையீடு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? ஸோ 417 சில்லறை வழக்கில் மேல்முறையீடு கிடையாது. கூட்டில் கேட்பாங்க, சில்லறை வழக்கில் மேல்முறையீடு உண்டா? வழக்கின் பேரம் அப்படின்னு படிச்சிருப்போம். பேரம் பேசுகிற வழக்கில் என்ன கிடையாது, மேல்முறையீடு கிடையாது. ஸோ வழக்கு பேரம் பார்கைன் அந்த ஒரு சாப்டர் இருக்குது. அந்த சாப்டரில் ஒரு எதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, அந்த ஸ்டேட்மெண்ட்டை மற்ற எதுக்கும் என்ன பண்ண முடியாது அப்படின்னா பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொல்கிற பிரிவு என்ன பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேல்முறையீட்டு மனு. ஸோ ஒரு மனு அப்படிங்கிறது ஒரு எல்லாமே என்ன பண்ணணும், இருக்கணும். ஸோ மேல்முறையீட்டு மனு எப்படி ஃபைல் பண்ணணும், ஸோ இந்த பல்வகை மனு அப்படின்னு படிச்சிருப்போம். ஓகேவா? ஸோ ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா 423 BNSS. அதுக்கு தான் சொல்கிறேன். என்ன சொல்கிறேன் அப்படின்னா நம்பரை பழகுங்க. நிறைய நம்பரை உங்களுக்கு பிடிச்ச நம்பர்ஸை என்ன பண்ணுங்க, மைண்டில் ஏற்றுங்க. அதை பேஸ் பண்ணி செக்ஷன் என்னென்னு பண்ணுங்க பாருங்கள். விடுதலையிலிருந்து செய்யப்படும் மேல்முறையீட்டில் எதிரியை கைது செய்தல். ஸோ ஒரு கேஸ் அக்யூட்டல் ஆகிட்டு அதை நம்ம அப்பீல் பண்ணுறோம். ஸோ மேல்முறையீட்டு நீதிமன்றம் அந்த முறையீட்டை விசாரித்த பிறகு எதிரியை ஏன் நம்ம ரிமாண்ட் பண்ணக்கூடாதுன்னு கொஸ்டின் கேட்டு என்ன பண்ணலாம், எதிரியை காவலில் வைக்கலாம் அப்படின்னு சொல்கிற பிரிவு 431 BNSS. நல்லா கான்செப்ட் புரிதான்னு பார்த்து வச்சுங்க. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா எதிரியை வந்து அவன் கேஸ் அக்யூட்டலாகி போயிட்டாப்புல, வெளியிலே போயிட்டாப்புல, மேல்முறையீடு பண்ணுற நீதிமன்றம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரிமாண்ட் பண்ணலாம், அவரை காவலில் வைக்கலாம். இதை பற்றி சொல்கிற பிரிவு என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா 431 BNSS. அமர்வு நீதிபதியின் சீராய்வு அதிகாரம். ஸோ சீராய்வு அதிகாரம் அப்படிங்கிறது ஒரு ஸ்பெஷல் பவர். அதுக்கு கீழே நடக்கிற நீதிமன்றத்தில் ஏதாச்சும் ஒரு முக்கியமான வழக்குகள், முக்கியமான சட்ட ஒழுங்கு பிரச்சனை சம்பந்தமான வழக்குகளில் அமர்வு நீதிமன்றம் நேரடியாக தலையிட்டு அதில் என்ன பண்ணலாம் அப்படின்னா முடிவு தெரிவிக்கலாம், இல்லை இந்த முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். இதை பற்றி சொல்கிற பிரிவு 440 BNSS. So நம்ம படிக்கிறப்ப நமக்கு வந்து நல்லா ஞாபகமாக இருக்கும், எக்ஸாமில் கொஷினை பார்க்குறப்ப கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். மேல்முறையீடு ஒன்று போடக்கூடியதாக இருந்து மேல்முறையீடு எதுவும் செய்யப்படாத விடத்து எந்த தரப்பினர் மேல்முறையீடு செய்திருக்கக்கூடுமோ அந்த தரப்பினர் கோரிக்கையின் பேரில் சீராய்வு என்ற முறையில் நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படுதல் கூடாது. ஸோ மேல்முறையீடு பண்ணணும்னா மேல்முறையீடு தான் பண்ணணும். அந்த மேல்முறையீடு பண்ண வேண்டிய நபர் நீங்கள் ஒரு நீதிமன்றம் சீராய்வு அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த மனுவை விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண முடியாது, ஸ்பெஷல் ரைட்ஸை சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படின்னு சொல்கிற பிரிவு 442, 442 சப்கிளாஸ் 4 நோட் பண்ணி வச்சுங்க. அட்லீஸ்ட் 442 என்ன பண்ணுங்க, படித்து வச்சுங்க. வழக்குகளையும் மேல்முறையீடுகளையும் மாற்ற உயர் நீதிமன்றத்துக்குள்ள அதிகாரம். ஸோ தமிழ்நாட்டில் எந்த அமர்வு நீதிமன்றத்திலும் நடைபெறுகின்ற வழக்குகளை என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு அமர்வு நீதிமன்றத்திலிருந்து மற்றொரு நீதிமன்றத்துக்கு மாற்ற உயர் நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்குது. இதே போல் உச்ச நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்குது, அமர்வு நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்குது, நிர்வாகத்துறை நடுவர் நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்குது, நடுவர் நீதிமன்றத்திற்கு என்ன இருக்குது, அதிகாரம் இருக்குது. ஸோ இதை பற்றி சொல்கிற பிரிவு என்னென்னு பார்த்தோம்னா 447. ஸோ நிர்வாகத்துறை நடுவர்கள் வழக்குகளை மாற்றி வைக்கலாம் அல்லது திரும்ப பெற்றுக்கொள்ளலாம். ஸோ ஒரு வழக்கை நீங்கள் விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் என்ன பண்ணலாம் அப்படின்னா வேண்டாம் நானே விசாரிச்சுக்கிறேன், இல்லை இவங்க விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட். ஸோ நிர்வாகத்துறை நடுவர்கள் எந்தெந்த வழக்குகளெல்லாம் விசாரிக்கலாமோ அதில் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை பற்றி சொல்கிற பிரிவு என்ன? ஸோ நிர்வாகத்துறை நடுவர் ஒரு எதிரியை 7 நாட்கள் காவலில் வைக்கலாம் அப்படின்னு சொல்கிற பிரிவு என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதற்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா 451 BNSS. உச்ச நீதிமன்றத்திற்கு மேல்முறையீடு செய்யப்பட்ட நேர்வில் மரண தண்டனையை நிறைவேற்றுவதை ஒத்தி போடுதல் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற பிரிவு என்ன பிரிவு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு அப்பீல் பெட்டிஷன் சுப்ரீம் கோர்ட்டில் ஃபைல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த டயத்தில் மரண தண்டனை என்ன பண்ணிடக்கூடாது, நிறைவேற்றக்கூடாது. அது வரைக்கும் என்ன பண்ணணும், ஒத்தி போடணும், தள்ளி வைக்கணும். என்ன பிரிவுன்னு பார்த்தோம்னா BNSS 455. என்ன பிரிவு? 455. அடுத்தது பாருங்கள், தப்பியோடிய கைதியின் மீதுள்ள தண்டனை எப்பொழுது அமலுக்கு வரும்?
66.
அப்படின்னு சொல்கிற பிரிவு பார்த்தோம்னா ஸோ 366, 466. உயர்நீதிமன்றத்தில் ஒருவர் மரண தண்டனை அடைந்து அதனுடைய தீர்ப்பின் மேல் அரசியலமைப்பின் உறுப்பின்படி உச்சநீதிமன்றத்தில் என்ன பண்ணலாம், மேல்முறையீடு செய்து கொள்ளலாம். எந்த ஆர்டிகல் படி நம்ம சுப்ரீம் கோர்ட்டில் என்ன பண்ணலாம் அப்படின்னா அப்பீல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிற பிரிவு என்ன பிரிவு அப்படின்னு பார்த்தோம்னா 130.
இல்லை, ரெண்டு ரெண்டு. அது தப்பாக இருக்கு.
ஸோ உயர்நீதிமன்றத்தில் ஒருவர் மரண தண்டனை அவங்க இந்த பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாங்க, அதை நம்ம என்ன பண்ணுறோம், அந்த தீர்ப்பின் பேரில் அரசியலமைப்பில் எந்த ஆர்டிகல் நம்ம மேல்முறையீடு செய்து கொள்ளலாம், உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்து கொள்ளலாம்.
ரெண்டு
பிஎன்எஸ்எஸ் கிடையாது. அரசியலமைப்பு சரத்து 134 படி என்ன பண்ணலாம், மேல்முறையீடு செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஸோ உச்சநீதிமன்றத்தில் சாரி குடியரசுத் தலைவர்கிட்ட 72 இப்படி ஞாபகம் வச்சுங்க. உச்சநீதிமன்றம் 134, குடியரசுத் தலைவர்கிட்ட 72, ஆளுநர்கிட்ட 161, 72. அடுத்து பாருங்க, மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு பெண் கருவுற்றிருந்தால் உயர்நீதிமன்றம் அந்த தண்டனையை ஆயுள் தண்டனையாக மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்கிற பிரிவு. ஸோ 4, 5, 6 இதை ஞாபகம் வச்சுதான் கீ பாயிண்ட். 4, 5, 6. ஒரு சில வழக்குகளில் மேல்முறையீடு சம்பந்தமாக மாநில அரசு மத்திய அரசுடன் கலந்தாலோசனை செய்த பின் செய்யப்படுதல் வேண்டும். இதை பற்றி சொல்கிற பிரிவு என்ன பிரிவு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ குற்ற புலனாய்வுத்துறை அமைப்பு இருக்கும், சிபிஐ இருக்கும்.
476.
சில வழக்குகள் தமிழ்நாட்டில் சிபிஐ சம்பந்தமான வழக்குகள் ஏதாச்சும் தீர்ப்பு வர்றப்ப அந்த தீர்ப்பு சம்பந்தமாக அப்பீல் பண்ணணும் அப்படின்னு சொல்கிற பிரிவு 477. குற்றவாளி காவலில் இருந்த காலத்தை சிறை தண்டனை காலத்திலிருந்து கழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பிரிவு இருக்கும் ஒரே மாதிரியே. இதுக்கு ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா 468 BNSS.
468.
கைது செய்யப்படுவதை அச்சத்தோடு எதிர்நோக்குகிற வகையில் பிணையில் விடுவதற்கு உத்தரவிடுதல் பற்றி விளக்குகின்ற BNSS பிரிவு 482 BNSS, anticipate fail. குடியரசுத் தலைவரிடம் மரண தண்டனை மேல்முறையீடு செய்ய மனு செய்யப்பட்டு அவர் அதை நிராகரிக்கும் போது எந்த நீதிமன்றம் விசாரணை செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிற பிரிவு என்ன பிரிவு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஸோ 472 472 சப்ளாஸ் 7.
எத்தனை?
விசாரணை கைதிக்கு முன் வழக்குகள் இருக்கும் பொழுது அவர் எவ்வளவு நாட்கள் சிறையில் இருந்தால் நடுவர் தாமாக பிணையாட்களுடன் ஜாமீனில் விடலாம். ஸோ எவ்வளோ நாட்கள்? ஸோ முன் வழக்கு இருக்கிறதால 3ல் 1 பங்கு சிறை தண்டனை. முன் வழக்கு இல்லை அப்படின்னா பாதி நாட்கள்.
எதிரி போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு காரணம் மட்டும் எதிரியை பிணையில் விடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு போதிய ஆதாரம் இல்லை. அந்த ரீசனை வச்சு எதிரியை பிணையில் விடாமல் நிறுத்தி வைக்கலாம் அப்படின்னு சொல்கிற, நிறுத்தி வைக்க முடியாது அப்படின்னு சொல்கிற பிரிவு என்ன பிரிவு? கேள்வி நல்லா ரீட் பண்ணுங்கள். ஸோ இன்னும் அக்யூஸ் ரிமாண்ட் பண்ணிட்டாங்க, இன்னும் கஸ்டடி எடுக்கலை, பெயில் அப்ளை பண்ணுறாங்க. அப்போ இன்னும் போலீஸ் கஸ்டடி எடுக்கலை, அதனால பெயிலை விட முடியாது அப்படின்னு என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாது அப்படிங்கிற பிரிவு என்ன பிரிவு அப்படின்னு பார்த்தோம்னா 480.
480.
பிணையில் செல்பவர்களுக்கான கட்டளைகள், பெயில் ஆர்டரு
480.
தோன்றும், கையெழுத்து போடணும் அப்படிலாம் சில இது சொல்லியிருப்பாங்க. 480 சப்கிளாஸ் 3. அடுத்த மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் தோன்றுவதற்காக எதிரிடம் பெறப்படும் ஜாமீன் பத்திரம் எவ்வளோ நாட்களுக்கு நடைமுறையில் இருக்கும்? ஸோ மேல்முறையீடு பண்ணி அந்த நீதிமன்றத்தில் ஆஜராவதற்காக பெறப்படுகின்ற இந்த ஜாமீன் பத்திரம் பார்த்தோம் அப்படின்னா 6 மாதங்கள் நடைமுறையில் இருக்கும்.
480. 6.
ஸோ எவ்வளோ நாட்கள் அப்படின்னா 6 மந்த் இருக்கும்.
481.
பிணையாள்களின் பிணைமுறி, பெயில் பாண்டு, சூரிட்டிஸ் பாண்ட் அப்படி ஞாபகம் வச்சுங்க. சூரிட்டிஸ் பாண்டை பற்றி சொல்கிற இந்த பாண்டு, சூரிட்டிஸ் பாண்டை பற்றி சொல்கிற பிரிவு என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா 485.
480.
பிணைக்கு பதிலாக குறிப்பிட்ட தொகையை டெபாசிட் பண்ணுறது
490.
490 BNSS. பிணைமுறி இளவரிடமிருந்து கோரப்படுதல் ஆகாது அப்படி சொல்கிற பிரிவு என்னன்னு பார்த்தோம்னா 494 BNSS. So ஜுவனலாக இருக்கக்கூடாது சூரிட்டி. பிணையாளர்களின் நொடிப்பு நிலை அல்லது மரணத்தின் போது பிணையூர் ஒன்று தண்ட இழப்பாகும் போது நடைமுறை என்ன? சூரிட்டி ஒருத்தர் நிப்பாட்டியிருக்கோம், சூரிட்டி இறந்து போயிடுறாரு அப்படின்னா என்ன பண்ணுறது, அதுக்கு என்ன நடைமுறை அப்படின்னு சொல்கிற பிரிவு என்னன்னு பார்த்தோம்னா 493.
490. 400.
உரிய அரசு தண்டிக்கப்பட்டவரின் இசைவு இல்லாமலேயே ஒரு மரண தண்டனையை ஆயுள் கால சிறை தண்டனையாக மாற்றலாம் அப்படின்னு சொல்கிற பிரிவு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா 474. ஸோ இந்த கேள்விகள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் இந்த வீடியோ பார்க்குறதுக்கே உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கும். ஏன் அப்படின்னா இதை நம்ம இந்த மாதிரி சாப்டரை திரும்ப திரும்ப பார்க்கல. ஆனால் இதுலேருந்து கேள்விகள் நிறைய கேட்குறாங்க. எதிரியை விசாரிப்பதற்கான அதிகாரம், எதிரி சாட்சியாக செயல்படுவதில் பற்றி சொல்கிற பிரிவு. ஸோ நீதிமன்றத்தோட நடைமுறை எல்லாமே இதில் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நீதிமன்றத்தில் நடக்கிற எல்லா procedure, bail, appeal, conviction, acquittal, surety action, bail bond, ஸோ எல்லா பற்றியும் A to Z என்ன பண்ணியிருக்காங்க இந்த சாப்டரில் சொல்லியிருக்காங்க. ஸோ திரும்ப திரும்ப படிங்க. இந்த மாதிரி அத்தியாயம் உங்களுக்கு ரொம்ப படிக்க முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் நம்ம சீரியஸில் உள்ள கொஸ்டினாச்சும் என்ன பண்ணுங்கள் பாருங்கள். நிறைய டிஸ்கஷன் பண்ணுங்கள். முடிஞ்சால் என்ன பண்ணுங்கள், நீங்கள் இருக்கிற இடத்துல ரூம் எடுத்து படிங்க. முழு மூச்சாக செயல்படுங்க. கொஞ்சம் நாட்கள் தான், அதிகபட்சம் 110 நாட்கள் நமக்கு தேர்வுக்கு இருக்குது. இந்த 110 நாட்கள் ரொம்ப சீக்கிரமாக போயிடும். இந்த 110 நாட்களை யார் பயன்படுத்துகிறீங்களோ அடுத்த 110 நாளில் நீங்கள் எஸ்ஐயாக இருப்பீங்க. இவ்வளோதான் கான்செப்ட். ரொம்ப சீக்கிரத்தில் நீங்கள் எஸ்ஐ ஆக போகிறீங்க. அதுக்காக நம்ம எந்த லெவலுக்கு வேணாலும் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஹார்ட் ஒர்க் பண்ணலாம். ஸோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறப்ப இதை மட்டும் தான் நீங்கள் நினைக்கணும், நம்ம எஸ்ஐ ஆக போகிறோம் கட்டாயம் நினச்சி பாருங்கள். எஸ்ஐ அப்படிங்கிறது ஒரு போலீஸ் ஆனவர், ஒரு காவலர் வந்து காவல்துறையில் சேர்ந்து 25 ஆண்டுகள் கழித்து கொடுக்குறது தான் என்னது அந்த 2 ஸ்டார். அந்த 2 ஸ்டார் அவருக்கு போட்டு யூனிஃபார்ம் போடுறப்ப அவரால் நடக்க முடியுமானுங்கிறது சாத்தியம் இல்லை. ஏன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஓய்வு பெற நிலையில் இருப்போம். இப்போ நம்ம எஸ்ஐ ஆனோம்னா என்னெல்லாம் திட்டம் வச்சுருக்கீங்களோ, நீங்கள் என்னென்னலாம் ஆசைப்பட்டீங்களோ, என்னென்னலாம் நீங்கள் கனவு கொண்டுட்டுருக்கீங்களோ அதெல்லாம் என்ன பண்ணலாம், செய்யலாம். அது ரொம்ப சீக்கிரமாக என்ன பண்ணுவது, கைகுடி வரப்போது. அதுக்கு என்ன பண்ணுங்கள், கடுமையான முயற்சி, நிறைய தேர்வுகள் எழுதுங்க, டெஸ்ட் எழுதுங்க, டெலகிராமில் குயிஸ் எழுதுங்க, நோட்ஸ் எடுங்க, எழுதி பாருங்கள், டிஸ்கஷன் உங்கள் பட்டி கூட என்ன பண்ணுங்கள், டிஸ்கஷன் பண்ணுங்கள், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனாலிசிஸ் பண்ணுங்கள், ஜிகே படிங்க, சைக்காலஜி படிங்க, tamil படிங்க, இங்கிலீஷ் படிங்க. ஸோ காலை படி, மாலை படி, நூலை படி அப்படிங்கிற மாதிரி படிச்சுக்கிட்டே இருங்க. கட்டாயம் வெற்றி தேடி வரும். உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.